Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தோட்டம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்திற்கு என்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த தோட்டத்தில் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும். 3 போர் வசதி, 1 கிணறு வசதி மற்றும் 1 ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. 150 தென்னை மரங்கள் மற்றும் 400 கொய்யா மரங்கள் இந்த தோட்டத்தில் இருக்குங்க. தண்ணீர் வசதி நிறைந்த இடம். மொத்தமாக இங்கே 6 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 22 லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகட்டிபிள் தாங்க. நீங்கள் இந்த இடத்த நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசி. இந்த தோட்டத்துக்குள்ளேயே உங்களுக்கு ஆடு செட்டு மற்றும் மாடு செட்டு ஒன்று உள்ளது. நீங்கள் இந்த இடத்த வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். போர் ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளோடு இருந்தால் தரிசு நிலமே உங்களுக்கு இந்த விலைக்கு தான் இப்போ கிடைக்குது. இந்த தோட்டத்தில் அனைத்து வசதிகள் உள்ளது. ஏக்கர் 22 லட்சம் மட்டுமே. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணு. மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.